வாழ்க்கை வேகமா ஓடிக்கிட்டே இருக்கு, ஆனா நம்ம வீட்டு வேலைகளும் ஆபீஸ் வேலைகளும் மட்டும் அப்படியே நிக்குதா? ஒரு பக்கம் பைப்ல தண்ணி லீக் ஆகுது, இன்னொரு பக்கம் திடீர்னு கரண்ட் கட் ஆகுது, ஆட்கள் இல்லாம லோடிங் வேலைகள் தங்குது. இந்த மாதிரி நேரத்துல யாரை கூப்பிடலாம் அப்படிங்கிற குழப்பம் இனி உங்களுக்கு வேணாம். உங்களுக்காகவே வந்துவிட்டது Clear Sky Integrated Service. நாங்க வெறும் சர்வீஸ் மட்டும் பண்ணல, உங்க கவலைகளையும் சேர்த்து தான் தீர்த்து வைக்கிறோம். உங்க வீட்டை பளபளக்க வைக்க எங்க ஹவுஸ் கீப்பிங் டீம், மின்சார பிரச்சனைகளை நொடியில சரி பண்ண எங்க எலக்ட்ரீஷியன்கள், பிளம்பிங் வேலைகளை துல்லியமா முடிக்க எங்க பிளம்பர்கள்னு ஒரு பெரிய பட்டாளமே எங்ககிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம கம்பெனிகளுக்கு தேவையான லோடிங், அன்லோடிங் மற்றும் மருத்துவமனைகளுக்கு தேவையான வார்டு பாய்ஸ்னு உங்க எல்லா தேவைகளுக்கும் ஒரே இடத்துல நாங்க தீர்வை தர்றோம். எங்க ஸ்பெஷாலிட்டியே எங்க ஊழியர்கள் தான். முறையான பயிற்சி, சரியான நேரத்துக்கு வர்ற குணம், அப்புறம் எல்லாத்துக்கும் மேல முழுமையான பாதுகாப்பு. எங்க கிட்ட வேலை பார்க்கிறவங்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐ, வருடாந்திர போனஸ்னு எல்லா வசதிகளையும் நாங்க தர்றோம். குறிப்பா எங்க பெண் ஊழியர்களின் பாதுகாப்புக்காக பெப்பர் ஸ்ப்ரே பெப்பர் ஸ்ப்ரே வழங்கி அவங்களை நாங்க கௌரவிக்கிறோம். தரமான வேலை, நியாயமான விலை, நம்பிக்கையான மனிதர்கள். இதுதான் Clear Sky Integrated Service. உங்க தேவைகள் எதுவாக இருந்தாலும் உடனே எங்களை அழையுங்கள். Clear sky, உங்க வாழ்க்கையை இன்னும் எளிதாக்க நாங்க தயார்.